அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி வழிபாடுகள், கருட பஞ்சமி வழிபாடுகள் மற்றும் கௌரி மாதா வழிபாடு, ஆடி இரண்டாம் செவ்வாய் செய்ய வேண்டிய கௌரி மாதா வழிபாடு மிக எளிமையாக இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு பயன்பெறுங்கள். ஒரு அன்பு அறிவிப்பு. வரலட்சுமி பூஜை எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த ஆண்டு அம்மாவுக்கு மூலிகை கலசம் கட்டி வரலட்சுமி பூஜை செய்யுங்க. இந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஒரு ஆடியோ நம்ம சேனலில் தெளிவாக கொடுத்துருக்கேன். இந்த ஆடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் கொடுக்குறேன், கேட்டு பயன்பெறுங்கள். எங்களிடம் வரலட்சுமி மூலிகை கலச செட்டு வாங்கும் அத்துணை பேருக்கும் இந்த வருடம் சொல்ல வேண்டிய மந்திரம், போற்றிகள் மற்றும் ஊஞ்சல் தாலாட்டு சொல்லித்தரப்படும். மேலும் வரலட்சுமி பூஜை அன்று ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக பதினோரு லக்ஷ்மி தாந்திரிகங்கள் சொல்லித்தரப்படும். பண ஈர்ப்பு பெற வரலட்சுமி கலச செட்டு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். அன்பு சொந்தங்களே, இந்த வருடம் ஆடி பூரம் நாக சதுர்த்தி நன்னாள் இணைந்தே வருகின்றது. ஆடி பூரம் எப்படி அம்மனுக்கு வளைகாப்பு செய்யணும்னு ஏற்கனவே ஒரு தெளிவான பதிவு கொடுத்துருக்கோம். இந்த ஆடியோவில் நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி வழிபாடுகளையும் ஆடி இரண்டாம் செவ்வாய் வழிபாடுகளையும் பார்ப்போம். இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சதுர்த்தி திதியானது அதிகாலை பனிரெண்டு நாற்பத்தி மூணுக்கு தொடங்கி இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அதிகாலை ஒன்று இருபத்தி ரெண்டு வரை சதுர்த்தி திதியாக இருக்கின்றது. இந்த சதுர்த்தியை தான் நாக சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. இந்த நாக சதுர்த்தி ஒரு எளிய வழிபாடு நம்ம செய்ய போகிறோம். இந்த வழிபாடு செய்யறதுனால உங்க கணவருக்கு நீண்ட ஆயுள் ஏற்படும், தோஷங்கள் நீங்கும், காரிய தடைகள் நீங்கி பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். முதல்ல இந்த வழிபாடு எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த எளிய வழிபாட்டை செய்யணும். உங்கள் வீட்டில் நாகருடைய சிலை அல்லது நாகருடைய உருவங்கள் இருந்தால் அதற்கு இந்த வழிபாட்டை செய்யலாம். அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களில் நாகர் இருக்கிற மாதிரி சுவாமி படங்கள் இருந்தால் அதை வைத்து வழிபாடு பண்ணலாம். அல்லது தீபம் மட்டும் ஏற்றி வழிபாடு செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. ஒரு சிறிய தட்டில் மஞ்சள், காய்ச்சாத பால் ஒரு டம்ளர், இதை பூஜை அறையில் நெய்வேத்தியமாக சுவாமிக்கு படைக்கணும். படைத்து சுவாமி படங்களுக்கு பொட்டு பூக்கள் வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஆடி பூரம் அம்மனுக்கு சிறப்பு பூஜை செய்கிறோம் இல்லையா, அந்த பூஜை செஞ்சு முடிச்சுட்டு இதை செய்யுங்க, சரிங்களா? அவ்வாறு நெய்வேத்தியம் வைத்து ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் அப்படின்னு நூற்றி எட்டு முறை வாய்விட்டு சொல்லுங்க. வாய்விட்டு சொல்லி முழு பக்தியோட அம்மனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எந்த விதமான தோஷம் இருந்தாலும் எங்கள் குடும்பத்தை அண்டக்கூடாது அப்படின்னு முழு பக்தியோட பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பாலை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு புற்று கோவிலுக்கு சென்று ஊற்றலாம். அல்லது அரச மரத்தடியில் விநாயகர் பெருமான் இருப்பார், அங்கே நாகர் சிலை இருக்கும். அந்த நாகர் சிலை மேலே அந்த பாலையும் மஞ்சளையும் நீங்கள் ஊற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். ஒருவேளை அருகில் இருக்கும் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா ஒன்றும் தவறு கிடையாது. நீங்கள் நெய்வேத்தியத்தை வைத்து அம்மனை வழிபாடு பண்ணிட்டு அந்த பால் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் எடுத்து பூமிக்கு சமர்ப்பணம் பண்ணுங்க. ஒரு மூணு சொட்டு பூமாதேவிக்கு, உங்க வீட்டிலேருந்து வெளியே வந்து பூமாதேவிக்கு ஒரு மூணு சொட்டு சமர்ப்பணம் பண்ணிட்டு அதுக்கு மேலே பிரசாதமாக நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம். இவ்வாறு எளிய முறையில் நாக சதுர்த்தி வழிபாடு பண்ணுங்க. பூஜையில் வைத்த மஞ்சளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த இடத்துல ஒரு தகவல், நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் அன்னசேவா குழுவுக்கு நிதி திரட்ட வரலட்சுமி பூசு மஞ்சள் என்ற அற்புதமான ஒரு ஆயுர்வேத மஞ்சளை அறிமுகப்படுத்தியிருக்கோம். உங்க முகத்தை தெய்வீக வசீகரத்துடன் இருக்க வைக்கும் மற்றும் பதினான்கு ஆயுர்வேத பொருட்களின் சங்கமம் இந்த பூசு மஞ்சள். முகப்பொலிவு, சரும ஆரோக்கியம், அதை தாண்டி தெய்வீகம் உங்களுக்கு ஏற்படும். எனவே பெண்களே, இந்த மஞ்சளை தொடர்ந்து பயன்படுத்துங்கள். இந்த மஞ்சள் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாக கருட பஞ்சமி வழிபாடு இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கருட பஞ்சமி. அதே சமயம் ஆடி இரண்டாம் செவ்வாயாக வருகின்ற காரணத்தினால் ஒரே நேரத்தில் இரண்டு வழிபாடுகளையும் நம்ம செஞ்சிடலாம். அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம், அல்லது காலை ஏழு நாற்பத்தைந்துலேருந்து எட்டு நாற்பத்தைந்துக்குள் வழிபாடு செய்யலாம், அல்லது காலை பத்து நாற்பத்தைந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தைந்து, அல்லது மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் இரவு எட்டு முப்பது மணிக்குள் கருட பஞ்சமி வழிபாட்டையும் ஆடி செவ்வாய் வழிபாட்டையும் செய்து கொள்ளலாம். ரொம்ப எளிமையாக தான் இந்த வழிபாடு சொல்ல போகிறேன். உங்கள் வீட்டில் கருடாழ்வாரோட படம் இருந்தால் அதை வைத்து இந்த வழிபாடு பண்ணுங்க. அல்லது பெருமாள் படம் அல்லது அம்மன் படம், எந்த தெய்வத்தோட படம் இருந்தாலும் அதற்கு முன்பாக இந்த வழிபாட்டு பண்ணலாம். மூன்று தீபங்கள் ஏற்றிக்கொள்ளுங்கள். கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி மூன்று தீபங்கள் ஏற்றி எலுமிச்சை சாதம் மற்றும் பால் நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். அவ்வாறு நெய்வேத்தியமாக வைத்து வாசனை பூக்களை கையில் வைத்துக்கொண்டு நான் சொல்ற இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லுங்க. ஓம் தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ணபக்ஷாய தீமகி தன்னு கருட பிரச்சோதயாத் அப்படின்னு பதினோரு முறை சொல்லிட்டு சுவாமிக்கு தூபதீபம் காட்டிட்டு அதன் பிறகு ஓம் நமோ கௌரி மாதா நமக, ஓம் நமோ கௌரி மாதா நமக, ஓம் நமோ கௌரி மாதா நமக என்று பதினோரு முறை சொல்லி ஆடி செவ்வாய் வழிபாட்டையும் கருட பஞ்சமி வழிபாட்டையும் மிக எளிமையான முறையில் செய்யுங்கள். இந்த கருட பஞ்சமி வழிபாட்டின் பலன் திருஷ்டி தோஷங்கள் நீங்கும், நோய் நொடிகள் நீங்கும், அடிக்கடி விபத்துக்கள் ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் குறையும், உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு மன தெளிவு ஏற்படும், சண்டை சச்சரவுகள் நீங்கி பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். ரொம்ப எளிமையாக சொல்லியிருக்கேன். இருபத்தி எட்டாம் தேதி இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே நாக சதுர்த்தி வழிபாடு செஞ்சுட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி நாளை நான் சொன்ன நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் கருட பஞ்சமி வழிபாட்டையும் ஆடி மாத செவ்வாய் வழிபாட்டையும் செய்து பலன் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தி அன்று நான் ஒவ்வொரு விஷயத்தை மக்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். அந்த வகையில் இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் தந்திர எந்திர வித்தையை சொல்லித்தரப்போகின்றோம். எந்த பூஜையும் கிடையாது, எந்த மந்திரமும் கிடையாது, எந்த வழிபாடும் கிடையாது. எளிமையான தந்திர எந்திர சூட்சமங்கள் பதினாறு சூட்சமங்கள் சொல்லித்தரப்போகிறேன். இந்த குழுவில் சேர பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதினு ஒரு தகவல் கொடுங்க. அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.